நேயர்களுக்கு வணக்கம். ஆஹா, திண்டிமா நகரில் மிக பிரம்மாண்டமான கடையை பார்த்துட்டு இருக்கீங்க. JOS ALUKKAS நாங்களாம் ரவுண்டானாவில் பிரம்மாண்டமான கடை. ஏழாவது ஆண்டில் இருக்காங்க சார். தொடங்கி ஏழு ஆண்டு ஆயிடுச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் திருச்சூரில் ஆரம்பித்தாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்தியா பூரா JOS ALUKKAS ஜோஸ் அலுகாஸ்னு தெரியாத நிறுவனங்கள், தெரியாத ம ம வாடிக்கையாளர்களே கிடையாது. அப்படிப்பட்ட அற்புதமான நிறுவனத்தில் இன்றைக்கி என்ன எதுக்காக நம்ம வந்திருக்கோம்? மக்களை சந்திக்க போகிறோம், வாடிக்கையாளரை சந்திக்க போகிறோம். இன்றைக்கு ஏழாம் ஆண்டில் நடந்திருக்கிற அந்த நேரத்தில் இன்றைக்கி கூலி சேதாரத்தில் ஐம்பது பர்சன்ட் இந்த மாதம் வரைக்கும் தங்க நகை வாங்குவங்களுக்கு, தங்கம், வெள்ளி, பிளாட்டினம் இவங்கெல்லாம் வாங்குறவங்களுக்கு ஐம்பது பர்சன்ட் கூலி சேதாரத்தில் தள்ளுபடி தர்றாங்க. அற்புதமான அந்த நிறுவனத்தில் தான் இன்றைக்கு வாடிக்கையாளர்களை சந்திக்க போகிறோம். அந்த ஏழாம் ஆண்டில் இருக்கிறோம். அந்த நம்முடைய சூப்பர் தொலைக்காட்சி நேரடியாக அவங்கள சந்தித்து இன்றைக்கி அவங்கள வந்து இந்த ஆறு வருடங்களாக அவங்க பலன் பெற்றிருக்காங்க இல்லையா, அதெல்லாம் அவங்க நம்ம சூப்பர் டிவிக்கு சொல்ல போகிறாங்க. மிகவும் புகழ்பெற்ற நிறுவனம் சார். சுத்த தங்கம் வேணும்னா வாங்க JOS ALUKKAS. அந்த ஜோஸ் அலுகாஸில் உள்ளே போக போகிறோம், அந்த தங்க நகைகளை பார்க்க போகிறோம், வைர நகைகளை பார்க்க போகிறோம். வாங்க நேராக உள்ளே போயிடுவோம். ட்ரெடிஷன் ஆஃப் ஃபைன் ஜுவல்லரி, இந்தியாவில் மிக புகழ்பெற்ற கடை JOS ALUKKAS. இந்த JOS ALUKKAS நிறுவனத்தில் ஏழாம் ஆண்டில் திண்டிமா நகரில் இருக்கிறோம். இந்த கடையில் உள்பகுதியை அற்புதமாக எங்களுடைய தலைமை காரமர் ரமேஷ் சார் அற்புதமாக காமிச்சிட்டு இருக்கார். என்ன ஒரு தங்க நகை கடல் சார், தங்க நகை மாளிகை சார். திண்டிமா நகர் மட்டுமல்ல, ஐம்பத்தி ஆறு branches all over India, India முழுவதுமே ஐம்பத்தாறு கிளைகளை வச்சிருக்கிறாங்க. மிகவும் பிரம்மாண்டமான நிறுவனம்னு சொன்னால் அது JOS ALUKKAS. அந்த தங்க நகை மாளிகையில் உள்பிரகாரத்தில் தான் இருக்கிறோம். எல்லாருமே வாடிக்கையாளர்கள்லாம் வந்து ஆறு வருஷமாக தொடர்ந்து வாடிக்கையாளர்கள் ஆதரவு கொடுத்தவங்க இப்போ ஏழாவது ஆண்டிலும் அற்புதமாக தொடர்ந்து வாடிக்கையாளர்கள் ஆதரவு தந்து கொண்டே இருக்கிறார்கள். இன்றைக்கி என்ன முக்கியம் பாருங்களேன், நேராக வாடிக்கையாளர் வந்து அவங்களுக்கு தேவையான அத்துணை தங்கம், பிளாட்டினம், வெள்ளி எல்லாத்தையுமே, வைர நகைகள் எல்லாத்தையுமே அள்ளிட்டு போயிடுவாங்க. அப்படியோட JOS ALUKKAS நிறுவனத்தினுடைய இன்றைக்கி என்ன சார் விசேஷம்? அவங்களுடைய தயாரிப்பில் நம்ம வாடிக்கையாளர்களுக்காகவே ஐம்பது பர்சன்ட் தள்ளுபடி டிஸ்கவுண்ட்டில் கொடுக்குறாங்க. தங்கம் வேணுமா, வைரம் வேணுமா, பிளாட்டினம் வேணுமா, எல்லாத்துலேயுமே டோட்டலாக கூலி சேதாரத்தில் ஐம்பது பர்சன்ட் தள்ளுபடி தருகின்ற ஒரே நிறுவனம் JOS ALUKKAS. அந்த நிறுவனத்தில் தான் உள் பிரகாரம் பாருங்களா, உள் உள் மாளிகையை எங்களுடைய கேமராமேன் ரமேஷ் சார் அற்புதமாக காமிச்சிட்ருக்காரு. பாருங்களேன், தங்கம், வெள்ளி, பிளாட்டினம் எல்லா நகைகளுமே இங்கே குவிந்திருக்கிறது JOS ALUKKAS நிறுவனத்தில். அந்த நிறுவனம் வந்து இந்த மாதம் வரைக்கும் முப்பது ஆறு வரைக்கும் தங்க நகைகள் வாங்குறவங்களுக்கு அவங்க தள்ளுபடியில் ஐம்பது பர்சன்ட் தள்ளுபடி தர்றாங்க வாடிக்கையாளர்களுக்காகவே. அந்த நிறுவனத்தினுடைய அந்த தங்க நகைகள் கண்காட்சியை அற்புதமாக பார்த்துக்கிட்டே இருக்கீங்க.
Finest collection of gold ornaments எங்கே சார்? நம்ம திண்டிமா நகரில். அப்பா கிட்டத்தட்ட ஐம்பத்தாறு பிரான்ச்சஸ் இந்தியா பூரா இருக்குது. JOS ALUKKAS JOS ALUKKAS நம்ம திண்டுக்கல்லையும் ஆரம்பித்து ஆறு வருஷம் முடிஞ்சு ஏழாவது வருஷத்தில் இருக்கோம். பார்த்துட்டு இருக்கீங்க. நம்ம ஜோஸ் அலுக்காஸுடைய நிறுவனத்தின் சார்பில் நம்ம SUPER TV நேயர்களுக்கு பேசி பேட்டி கொடுக்க வந்திருக்காங்க. வணக்கம். வணக்கம், உங்கள் பேர் சொல்லுங்கள்.
ஆரோக்கியசாமி. ஆரோக்கியசாமி.
ஆரோக்கியசாமி சொல்லுங்க. இப்போ எங்களுடைய SUPER TV நிறுவனத்தின் சார்பில் உங்களுக்கு விஷ் பண்ணிக்கிறோம். இப்போது ஏழு ஏழாவது ஆண்டில் இருக்கீங்க, ஆறு வருஷம் முடிச்சிட்டீங்க. நம்மளுடைய நிறுவனத்தை பற்றி மக்கள் சொல்லுங்களேன்.
இங்கே திண்டுக்கல்லில் வந்துட்டு நம்ம ஆறு வருஷம் முடிச்சுட்டு ஏழாவது வருஷம் இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்கு. ஆனால் ஏழு வருஷமாகவே மக்கள்கிட்ட இருந்து பார்த்திங்கன்னா நல்ல ஆதரவும் நல்ல சந்தோஷமானது இருக்கும். அதாவது வேஸ்டேஜில் வந்து ஏற்கனவே நம்ம கம்மியாக தான் கொடுத்துக்கிருக்கு. அது மட்டும் இல்லை, இப்போ குறிப்பிட்டு இந்த மாதம் நம்ம என்ன ஆஃபர் போட்டிருக்குன்னா, தங்க நகை வாங்கும்போது சேதாரத்துலேருந்து ஐம்பது பர்சன்டேஜ் ஃப்ளாட். எப் எவ்வளோ நம்ம வேஸ்டேஜ் நார்மலாக எடுக்கிறோன்னா இப் இப்போ பத்து பர்சன்டேஜ் அது மாதிரி இருந்தால் அதில் அஞ்சு பர்சன்டேஜ் மட்டும் கொடுத்தா போதும் தங்க நகை வாங்கும்போது. வைரம்லாம் வாங்கும்போது வைரத்தோட மதிப்புலேருந்து இருபது சதவீதம் வரைக்கும் தள்ளுபடி இருக்குது. பிளாட்டினம் வாங்கும்போது பிளாட்டினத்தோட மதிப்பு நமக்கு ஏழு பர்சன்டேஜ் வரைக்கும் பிளாட்டினத்தோட மதிப்பில் நமக்கு தள்ளுபடி இருக்குது. வெள்ளி நகையில் ஒரு குறிப்பிட்ட கொலுசு, அரஞ்சான் கொடி, மெட்டி அது மாதிரி பொருளாக எடுக்கும்போது சுத்தமாக நமக்கு சேதாரம் இருக்காது. ஜீரோ பர்சன்டேஜ் வேஸ்டேஜ் கொடுத்தா போதும். இப் இப்போ நம்மக்கிட்ட இப்போ நிறைய புது கலெக்ஷன்லாம் வந்திருக்கு. நார்மலாகவே மெகஃபில், ஆன்டிக் அது மாதிரிலாம் இருக்கும். இப் இப்போ வந்துட்டு நம்ம ஆஃபர் போட்டிருக்கிற மற்ற நார்மல் கடையெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஆஃபர் போட்டதுனால வந்துட்டு ஏற்கனவே இருக்க பழைய ஸ்டாக்கு அந்த இதை மட்டும் தான் வச்சுருக்கோம். அது மாதிரி மக்கள் நினைக்க வேண்டாம். இப்போ நம்ம வந்துட்டு புது கலெக்ஷன் நிறைய நம்ம வச்சுருக்கு. இப்போ மெகஃபில் ஆகட்டும், இல்லை மேரேஜ் வெட்டிங் கலெக்ஷன் இதில் இருக்குது, ஆன்டிக், டெம்பிள், அது மாதிரி நிறையா கலெக்ஷன் நம்ம வச்சுருக்கு. அது எல்லா அதாவது குறிப்பிட்ட நகைக்கு மட்டும்தான் ஐம்பது சதவீதம் சேதாரம் அப்படிலாம் கிடையாது. நீ நீங்கள் தங்க நகையில் நீங்கள் எந்த பொருள் எடுத்திருந்தாலும் அது சேதாரத்துலேருந்து ஐம்பது பர்சன்டேஜ் வரைக்கும் தள்ளுபடி பண்ணிக்கலாம்.
அரைக்கம் அருமை அருமை. கடையை பற்றி ரொம்ப அற்புதமாக சொன்னார். ஐம்பது பர்சன்ட் வாங்க, இந்த மாதம் வரைக்கும் தானே, இந்த மாதம் வரைக்கும் வாங்குறவங்களுக்கு.
ஆ இந்த மாதிரி ஆமாம், இன்னிலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இந்த மாதம் மட்டும் தான் இருக்குது. இப் நார்மல் நீங்கள் வர்றதை விட இந்த மாதத்தில் நீங்கள் வந்தீங்கன்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா உங்களுக்கு தள்ளுபடி கிடைக்கும். அப் அதனால முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதத்தில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணி இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிட வேண்டாம்.
ஓகே, இப்போது இந்தியா பூரா ஐம்பத்தி ஆறு பிரான்ச்சஸ் வச்சுருக்கீங்க. நம்ம திண்டுக்கல்லில் ஆறு வருஷம் முடிச்சு ஏழாவது ஆண்டு இருக்கீங்க. எப்படி திண்டுக்கலுடைய மக்களுடைய கோஆப்ரேஷன் எப்படி இருக்குது, பர்ச்சேசிங் பவர் எப்படி இருக்குது, எப்படி நம்மளோட நகைகள்லாம் எப்படி விரும்பி வாங்குறாங்க?
அது இல்லைங்க, இது அதாவது திண்டுக்கல்ல வந்துட்டு குறிப்பிட்டு வந்துட்டு அதிகமாக வில்லேஜ் அது அது மாதிரி ஏரியா இருக்குது. அப் ஆனால் அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்துட்டு வில்லேஜ் கஸ்டமருக்கு வச்சுருக்கு. இல்லை நம்ம டவுன் சிட்டி அது மாதிரி இருந்தால் ஆன்டிக் டெம்பிள் அது மாதிரி பெரிய நகைகளாக இவங்க விரும்பும். அப் அதனால வந்துட்டு இவ் வில்லேஜ் கஸ்டமர் தனியாக, இது இது டவுன் சைடுலேருந்து வராங்க தனியாக, அப்படி நம்ம வைக்க எல்லா கலெக்ஷனுமே மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கு.
பிரித்து பார்க்கறது இல்லை.
ஆ அது அதனால நம்மளோட டிசைன் நம்ம விட்டு கொடுக்குறான்னு சொல்லிட்டு எல்லா தரப்பான கஸ்டமருக்கு ஏற்ற மாதிரி நம்ம எல்லா மாதிரி கலெக்ஷனும் வச்சுருக்கோம்.
ஆஹா, அருமை அருமை. இன்ன நேரம் இல்லை சார், கிராமத்துலேருந்து வந்தாலும் சரி, திண்டுக்கல் நகருக்குள்ளே வந்தாலும் சரி, எல்லாருக்கும் ஒரே மாதிரியாக தான் இன்னையிலேருந்து ஆரம்பிச்சிருக்கோம். ஐம்பது பர்சன்ட் டிஸ்கவுண்ட். வாங்க வாங்க வாங்க, கடைக்குள்ளே வந்தீங்கனாலே உங்களுடைய வாங்குகிற மனப்பான்மை அவங்களே உண்டு பண்ண அற்புதமான, அதாவது குட் ரிசப்ஷன் சொல்லுவாங்க, உற்சாகமான வரவேற்பு, அவங்க உபசரிப்பு, இது எல்லாமே நிறைந்து சுத்த தங்க நகைன்னு சொன்னால் திண்டிமா நகரில் அற்புதமான கடல் JOS ALUKKAS. இந்த திண்டுக்கல் நம்மளுடைய ஓப்பனிங்கை நம்ம SUPER TV தான் நேரடி ஒளிபரப்பு பண்ணோம். இப்போ ஏழாவது வருஷத்தில் இருக்காங்க. அற்புதமாக பேட்டி தந்த திரு ஆரோக்கியம் அவர்களுக்கு நன்றிகளை சொல்லி வாங்க தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருப்போம், அந்த கடலுக்குள்ளே போயிட்டே இருப்போம். JOS ALUKKAS கடையில் உள் உள் பகுதியில் இருக்கோம். வைர நகைகள், தங்க நகைகள்லாம் பார்த்துட்டே இருக்கீங்க. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா தங்கம், வெள்ளி இதுலெல்லாம் கூலி சேதாரத்தில் ஐம்பது பர்சன்ட் இன்னையிலேருந்து ஆரம்பிச்சிருக்காங்க, வர முப்பதாம் தேதி வரைக்கும். இங்கே வாடிக்கையாளர் நிறைய வந்துட்டு இருக்காங்க. அதில் ஒரு வாடிக்கையாளர் ரொம்ப வருஷமாக அந்த கடையில் நான் பர்ச்சேஸ் பண்ணிகிட்டு இருக்கேன் சார், ஃபைனஸ்ட் கலெக்ஷன்னா JOS ALUKKAS. மேடத்திட்ட கேட்போம். வணக்கம் மேடம். வேணா சொல்லுங்கள் மேடம், JOS ALUKKAS கடையை பற்றி சொல்லுங்களேன்.
வணக்கம் சார். ஒன்றும் இல்லை, நாங்கள் கடை ஆரம்பித்ததுலேருந்து நான் இங்கே வந்துக்கிட்டு தான் இருக்கிறேன். நல்ல கலெக்ஷன்ஸ் எல்லாம் நிறையா இருக்குது. எல்லாருமே நல்லா ரிசீவ் பண்ணி என்னென்ன வேணும்னு உடனே எல்லாமே நியூ மாடல்ஸு எல்லாத்தையும் உடனே காட்டுறாங்க. காட்டி நம்ம வந்து நமக்கு பிடிச்ச மாதிரி எல்லாமே எடுத்து காட்டி அதிலேருந்து எல்லா மற்ற க இதில் பார்க்குறத விட இங்கே நல்ல கலெக்ஷன்ஸ் நிறையா இருக்குது. எங்களுக்கு திருப்தியாக இருக்குது. அதனால நான் இந்த நாள் என்னுடைய பொண்ணுக்குள்ள திருமணத்துக்குள்ள நகையெல்லாம் இங்கே தான் எடுத்தேன். இப்போ அடுத்து பையனுக்கு திருமணம் பண்ண போகிறேன். அதுக்கும் நகைகள் இங்கே தான் வந்து எடுக்கிறேன். அதனால் எனக்கு அது திருப்தியாக இருக்குது.
இப்போ ராசியான கடைன்னு சொல்கிறீங்க. இப்போ உங்கள்கிட்ட பேர், எங்கள் உங்களுடைய பேரை நம்ம நேயர்கள் தெரிஞ்சுக்கலாமா?
என்னுடைய பேர் கமலா. இங்கே ஜோஸ் ஆலுகாஸில் எங்களுக்கு வந்து கலெக்ஷன்ஸ் நிறையா இருக்குன்றதுனால நான் இங்கே வந்து ப்ரிஃபர் பண்ணி நான் இங்கே வரேன். ஆரம்பத்துலேருந்து இங்கே தான் வந்துட்டுருக்கேன். அதனால் நான் தொடர்ந்து நாங்கள் அண்ணா நகரில் இருக்கேன்.
திண்டுக்கல்ல எந்த பகுதியை சேர்ந்தோம்? இந்த கடையில் வந்து ஆரம்பத்தில் பேசும்போதே ராசியான கடைன்னு சொன்னீங்க. இப்போ பொண்ணு கல்யாணத்துக்கு இங்கே தான் எடுத்தேன், பையன் கல்யாணத்துக்கு அப்படி என்ன விசேஷமான நகைகள் என்ன மற்ற கடையிலெல்லாம் பார்க்க முடியாது சார், இங்கே அப்படி இருக்குது அப்படின்னு என்ன என்ன சொல்லலாம்?
அதுதான், அதாவது என்னன்னு கேட்டிங்கன்னா நமக்கு பிடித்தமானது இப்போ லேட்டஸ்ட்டாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதெல்லாம் வந்து கலெக்ஷன்ஸ் இங்கே நல்லா கிடைக்கிது. அதனால்
அது மாதிரி கூலி சேதாரம் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா
வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் நான் இப்போ எடுத்துறேன். இப்போ வந்து ஜ டிஸ்கவுண்ட்டில் வந்து நான் என் மருமகளுக்கு, அதாவது நீ இப்போ தான் பொண்ணு ஃபிக்ஸ் பண்ண போகிறேன்.
என்ன என்ன எடுத்தீங்க?
அதுக்கு நான் ஒரு நகை எடுத்தேன். ஆமாம், அதில் நகை எடுத்ததில் நான் எனக்கு இது ஃபிஃப்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் பண்ணியிருக்காங்க. இன்னும் ஒரு ரெண்டு மூணு நகைகள் எடுத்திருக்கேன். அது ஃபிஃப்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் பண்ணியிருக்காங்க. ம்.
அருமை அருமை. மருமக வரப்போகிற நேரம் மருமகளுக்கு அள்ளி கொடுக்குறக்காக நம்ம ஜோஸ் அலுக்காஸில் நிறைய வாங்கியிருக்காங்க மேடம். மேடத்துக்கு வாழ்த்துக்கள் சொல்லிடுவோம். மருமகளுக்கு அடுத்து பிறக்க போகிற குழந்தைக்கு எல்லாமே இங்கே தான் ஏன்ட்டாங்க. அப்படி அற்புதமான நிறுவனத்தில் இந்த மேடம் வந்து நம்முடைய திண்டுக்கல் அண்ணா நகர் பகுதியை சேர்ந்தவங்க. இங்கே வந்து ஜோஸ் ஆலுக்காஸை வாங்கிட்டு நம்முடைய ஐம்பது பர்சன்ட் அந்த சலுகைகளையும் கூலி சேதாரத்தில் ஐம்பது பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டையும் பெற்றுவிட்டு நம்முடைய சூப்பர் டிவிக்கு பேட்டி கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக மேடம் இன்னும் நிறைய வாங்கணும், நிறைய பொருட்செல்வத்தையும் அருட்செல்வத்திலையும் அவங்க கும்பராசாமி அவருக்கு நிறைய தரணும்னு நம்முடைய SUPER TV சார்பில் வேண்டிக்கிறோம். Thank you madam.
மீண்டும் இங்கே எங்கே இருக்கோம்? ஜோஸ் அலுக்காஸில் உள்பிரகாரத்தில் அந்த தங்க நகை கடலில் இருக்கோம். ஆஃபர் சொல்லியிருக்காங்க இன்னையிலேருந்து தங்க நகைகளில் மொத்தத்தில் ஃப்ளாட்டாக இன்றைக்கி கூலி சேதாரத்தில் ஐம்பது பர்சன்ட். நிறைய கஸ்டமர் வந்துக்கிட்டே இருக்காங்க. பாருங்களேன், இன்னொரு குடும்பத்தார் வந்திருக்காங்க. அவங்க யார், எங்கேருந்து வர்றாங்கன்னு கேட்டுறோம். வணக்கண்ணே, உங்கள் பேர்?
வணக்கம், நம்ம வடமதுரையிலேருந்து வர்றோம்.
சரி, ஆ உங்கள் பேர் சொல்லுங்கள் தலைவா.
இது வரையிலும் குறைஞ்சது பத்து பேர் முத்து விஜயன், வட வடமதுரை.
அங்கே பாருங்க. ஆ ஆ
இது வரையிலையும் வ ஒரு பத்து நாற்பது பவுன் பக்கமாக எடுத்திருக்கேன்.
சரி.
வர்றப்பெல்லாம் இங்கே இருக்கிற வேலையாட்கள் வந்து அன்பாக கவனிச்சுக்கிறாங்க.
ஆஹா, ஆ
ஒரு சிறந்த மதிப்பு மரியாதை கொடுக்குறாங்க.
ஆஹா, அந்த பின்னாடி நிற்கிறவங்க அந்த சிங்கங்கள்.
ஆமாம், அவர் அவர் எனக்கு ரொம்ப நெருங்கிய நண்பர்.
அப்படியா? அவரை வச்சு இன்னைக்கு நாற்பது பவுன் வாங்கிட்டீங்க.
ஆமாம், நண்பர்.
சூப்பர்.
ஓரளவுக்கு விலைகளையும் ஓரளவுக்கு பரவாயில்ல. மற்ற கடைகளில் நம்ம கம்பேர் பண்ணும் பொழுது ஓரளவுக்கு ப விலையில் கொ குறை சொல்லாமல் கொடுக்குறாங்க.
ஆ சரி சரி.
நம்ம கொண்டு வர்ற பழைய நகைகளும்
ஆ
ஒரு தரமான ரேட்டை போட்டு கொடுக்குறாங்க.
நியாயமா?
நியாயமான ரேட், தரமான ரேட்.
அருமை அருமை.
ஒரு நூறுரூவா சேர்த்துருந்தாலும் சார் உங்களுடைய நகைக்கு நூறுரூவா சேர்த்துருக்கு சார் அப்படின்னு சொல்லி சேர்த்து கொடுத்துட்றாங்க.
ஆ பரவாயில்ல, அடுத்த இங்கே தான் வரணும்னு தோணிடுது, எங்கேயும் போகக்கூடாது.
ஆமாம், இங்கே தான் வர்றாங்க.
Super super. இப்போ இந்த நாற்பது பவுன் யாருக்காக வாங்கியிருக்கீங்க?
நாற்பது பவுனு எனக்காக ஒரு பத்து பவுனு, எங்கள் சின்ன மகளுக்காக ஒரு பதிமூணு பவுன்.
சரி. ஆ ஆ அந்த சின்ன மக, தங்க மக பேர்?
தங்கம்மா பேர் எம் சந்தியா.
தங்க மக சந்தியாம்மா, வணக்கம். சொல்லுங்க, அப்பா நிறைய வாங்கி கொடுத்துருக்காரு, இந்த கடையை பற்றி சொல்லுங்க.
கஸ்டமர் நல்லா தான் கவனிச்சுப்பாங்க.
சரி. ஆ இல்லை, நகைகளை பற்றி
நகையெல்லாம் நல்லா குவாலிட்டியாக தான் இருக்கும்.
சூப்பராக இருக்கு. ஆ சரி சரி.
குவாலிட்டியாக
உங்களோட இப்போ யார் வந்திருக்கா?
இருக்காங்க. அப்பா தீனதயாளன்.
உங்கள் வீட்டுக்கார் பேர்? ஓ, தீனதயாளன்யா. தீனதயாளன் வணக்கம்.
வணக்கம்.
ஜம்முன்னு இருக்கீங்க. சொல்லுங்கள் தீனன், இப்போது முத்து அண்ணனுக்கு மருமையன் இந்த நகையெல்லாம் நிறையா வாங்கியிருக்காரு மகளுக்கு.
ஆமாம்.
சொல்லுங்கள், இந்த கடையை பற்றி நிறையா கேள்விப்பட்டிருப்பீங்கள்ல, சொல்லுங்களேன்.
எல்லாமே குவாலிட்டியாக இருக்குது.
சரி,
அதே மாதிரி ரேட்டும் கொஞ்சம் பரவாயில்ல, அனுசரித்து தராங்க.
ஆ அனுசரித்து தர்றாங்க.
ஆ ம்
சரி, வெரி குட், அருமை. இதே மாதிரி நிறைய அந்த கடைகளுக்கு வாங்க. இன்னைக்கு இந்த ஆஃபர் பார்த்தீங்களா, ஐம்பது பர்சன்ட் கூலி சேதாரத்தில்.
எஸ் ஆமாம்.
ரைட்டு. அதே மாதிரி தொடர்ந்து அந்த கடைக்கு வரணும். முத்துவோட குடும்பம் நல்ல அற்புதமாக நம்ம SUPER TV சொன்ன உடனே ஒப்புக்கொண்ட முத்து அவர்களுக்கு நன்றி. அவங்க மகளுக்காகவும் தனக்காகவும் நிறைய நகை வாங்கிட்டே இருக்காரு. எப்பயுமே இந்த கடை தான், வேறு எங்கேயுமே போகிறது இல்லைங்கிறார். அப்படி இப்படி அற்புதமான நிறுவனம். அதான் சொன்னேன், ஃபைனஸ்ட் கலெக்ஷன், நல்ல ரெஸ்பான்சிபிலிட்டி, அதே மாதிரி ஹாஸ்பிட்டாலிட்டி. ஆங்கிலத்தில் வந்து உபசரிப்பு ஹாஸ்பிட்டாலிட்டின்னு சொல்லுவாங்க. அது எங்கே பார்க்கலாம்? இங்கே தான் பார்க்கலாம், JOS ALUKKASில். வடமதுரையில் வந்திருக்கிற முத்து குடும்பம் நான் நிறைய வாங்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக்கிறோம். Thank you அண்ணே, முத்தண்ணே, நன்றிம்மா. Thank you, thank you. அனைவருக்கும் வணக்கம். ஐம்பத்தி ஆறு இந்தியா முழுவதுமே கிளைகளை கொண்ட நமது ஜோஸ் ஆலுக்காஸின் மாலை வணக்கத்தையும் எங்களுடைய சூப்பர் தொலைக்காட்சியின் மாலை வணக்கத்தையும் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைக்கு முக்கியமான நாள். திண்டிமா நகரில் ஆரம்பித்து ஆறு வருஷம் முடிஞ்சு ஏழாவது ஆண்டில் இருக்கிறது நமது Jos Alukkas. Finest collection of gold ornaments என்று சொன்னால் கண்டிப்பாக அது JOS ALUKKAS தான். ஏற்கனவே நம்ம பேட்டி எடுக்கும்போது ஒவ்வொருத்தரும் சொன்னாங்க, அவங்களுடைய என்னென்ன கடமை உணர்ச்சி, ரெஸ்பான்சிபிலிட்டி, அது மாதிரி ஹாஸ்பிட்டாலிட்டி, அந்த உபசரிப்பு தான் சார் எங்களை அப்படியே வரவழைச்சிருக்குன்னு சொன்னாங்க. ஒவ்வொருத்தருமே இங்கே வந்திருக்கிற சகோதரிகள் எல்லாருமே சொன்னாங்க. அப்படிப்பட்ட JOS ALUKKAS நிறுவனத்தில் இந்த மாலை நேரத்தில் இன்றைக்கி என்ன அற்புதமான ஒரு விசேஷம் சொன்னால், தள்ளுபடி ஐம்பது பர்சன்ட் தள்ளுபடி. இன்றைக்கு கூலி சேதாரத்தில் வாங்குகிற நகைகளுக்கெல்லாம் கூலி சேதாரத்தில் ஐம்பது பர்சன்ட் தள்ளுபடி தர்ற அற்புதமான விழா தான் இந்த நேரத்தில் நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கீங்க. அங்கே இங்கே வந்திருக்கின்ற வாடிக்கையாளர்கள் இன்றைக்கி நேரத்தில் ஏழு வருஷமாக அந்த கடைக்கு வந்திருக்கின்ற அந்த வாடிக்கையாளர்களையும் அந்த நிறுவனத்தில் பணிபுரியும் திரு சுஜித் மேனேஜர் அவர்களையும் அவருடைய சார்ந்திருக்கின்ற அத்தனை ஸ்டாஃப்களையும் அன்போடு வருக வருக என்று வரவேற்கிறோம். இப்போது அந்த ஆ நன்றி நன்றி நன்றி. இப்போது ஏழாவது ஆண்டில் இருக்கின்ற அந்த JOS ALUKKAS நிறுவனத்தினுடைய இன்றைக்கு ஐம்பது பர்சன்ட் அந்த கூலி சேதாரத்தில் தள்ளுபடியில் மேனேஜர் அவர்கள் ஒரு சில வார்த்தைகள்.
எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம JOS ஆலுக்காஸில் எந்த பொருள் வாங்கினாலும் fifty percentage flat fifty percentage தள்ளுபடி எல்லா கஸ்டமர்ஸுக்கும், நம்ம வாடிக்கையான எல்லா கஸ்டமருக்கும் ஃப்ளாட்டு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுப்பாங்க. அதுதான் நம்ம ஹைலைட் பண்ணுற மெயின் ஆஃபர் அதுதான். Okay, thank you.
நன்றி நன்றி. ஐம்பது பர்சன்ட் வாங்குகிற நகைகளில் கூலி சேதாரம், உங்களுக்கு எல்லாம் கூலி சேதாரம்னா உங்களுக்கு எல்லாமே தெரியும். செய்கூலி சேதாரத்தில் அந்த ஐம்பது பர்சன்ட் தள்ளுபடியோடைய அற்புதமான அந்த மாலை வேளையில் வாங்குகிற நகைகளை கூலி சேதாரத்தில் அதற்கான தொடக்க விழாவில் குத்துவிளக்கு ஏற்றி துவக்கி வைப்பதற்காக அருமை சகோதரி எங்களுடைய JOS ALUKKAS நிறுவனத்தின் சார்பில் குத்துவிளக்கு ஏற்றி அந்த நிகழ்வை துவக்கி வைக்குமாறு அன்போடு கேட்டு.
வாடிக்கையாளர் அனைவருமே கைத்தட்டி உற்சாகம் அளித்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு அந்த அவருடைய தயாரிப்பில் முக்கியமான இன்றைக்கு அவர்கள் உருவாக்கின்ற அந்த அத்தனை தங்க நகைகளுக்குமே ஐம்பது பர்சன்ட் கூலி சேதாரத்தில் தள்ளுபடி கொடுக்கின்ற அந்த மாலை வேலை தான் இதோ தொடங்கி இருக்கிறாங்க. இப்பொழுது அந்த ஐம்பது பர்சன்ட் தள்ளுபடி கூலி சேதாரத்தில் அந்த லோகோவை துறக்கி துவக்கி வைப்பதற்காக பார்த்துட்டு இருக்கீங்க. அந்த ஸ்க்ரீனை ஓப்பன் பண்ணுறதுக்காக அன்பு சகோதரி அவர்களை அன்போடு அழைக்கிறோம். On behalf of Jos Alukkas, we welcome our valuable customers. நன்றி நன்றி நன்றி. Good responsibility, good hospitality, credit goes to Jos Alukkas. திண்டிமானாரில் ஏழாவது ஆண்டில் இருக்கிறாங்க. இப்பொழுது இன்றைக்கு அந்த ஆஃபரை துவக்கி வைச்சு அந்த சகோதரிகள் ஒருவர் ஜோஸ் அலுக்காஸை பற்றி ஒரு சில வார்த்தைகள் பேசுங்கம்மா. வாங்க முன்னாடி வாங்க. இந்த ஆஃபரை பற்றி அவங்க பேசுங்க.
ஜோஸ் ஆலுகாஸில் ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபர் கொடுத்துருக்காங்க. எங்களுக்கு வாடிக்கையாளர்களுக்கு மிகவும் சந்தோஷமாக இருக்குது. அதோட கலெக்ஷன்ஸ் நிறையா இருக்கிறதுனால நாங்கள் இந்த கடையை நோக்கி இங்கே இங்கே வந்து நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறோம். இதே இது எங்களுக்கு எப்பொழுதும் எங்களுக்கு இதே ஆஃபரு இன்னும் எங்களுக்கு இன்னும் இன்னும் நிறைய சலுகைகள் கொடுத்தா கஸ்டமர்ஸ் இன்னும் ரொம்ப சந்தோஷமாக இருப்போம். Okay, thank you.
எங்களுடைய அன்பான அழைப்பை ஏற்று இந்த தள்ளுபடி ஜோஸ் அலுக்காஸை வாழ்த்தி கொண்டிருக்கும் அத்தனை வாடிக்கையாளர்களுக்கும் ஜோஸ் நிறுவனத்தின் மேலாளர் திரு சுஜித் அவர்கள் சார்பிலும் நிறுவனத்தின் சார்பிலும் மீண்டும் மீண்டும் அவருடைய அன்பையும் எங்களுடைய சூப்பர் டிவியினுடைய நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைக்கு வாங்குகிற நகைகள் இந்த மாதம் வரைக்கும் முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ஐம்பது பர்சன்ட் கூலி சேதாரம் தெரியும் உங்களுக்குல்ல, கூலி சேதாரம் அதில் ஐம்பது பர்சன்ட் உங்களுக்கு ஃப்ளாட்டாக தர்றாங்க. அந்த நல்ல வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு நம்முடைய SUPER TV பார்க்குறவங்களும் இங்கே நேரில் வந்து சூப்பர் தொலைக்காட்சியையும் எங்களுடைய JOS ALUKKAS நிறுவனத்தை வாழ்த்தி கொண்டிருக்கும் அத்தனை நிறுவனங்களையும் நிறுவனத்தின் சார்பிலேயே அங்கே பணியாற்றுபவர்களின் சார்பிலும் மீண்டும் மீண்டும் நன்றிகளை சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். Thank you gentleman.